உலக புகழ்பெற்ற வைரங்களுள் 105 கேரட் கொண்ட கோகினூர் வைரமும் உண்டு. இது வரலாற்றின் பல்வேறு காலகட்டங்களில் இந்து, முகலாயர், பெர்சியர், ஆப்கன், சீக்கியர் மற்றும் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களால் சண்டையிடப்பட்டு கைவசமாக்கப்பட்டது. மேலும் அவர்கள் இதை போர் நேரத்தில் கைப்பற்றி மீண்டும் மீண்டும் பாழ்படுத்தினாலும் இறுதியாக கிழக்கிந்திய கம்பெனியின் மூலமாக கைப்பற்றப்பட்டு 1877ஆம் ஆண்டில் மகாராணி விக்டோரியாவை இந்தியாவின் பேரரசியாக அறிவித்த போது பிரிட்டிஷ் அரசின் ஆபரணங்களின் பகுதியானது. கோகினூர் வைரமானது ஒரு சாபத்தை கொண்டு வருவதாகவும் அதை ஒரு பெண் வைத்திருந்தால் மட்டுமே அது பலிக்காது என்றும் நம்பப்படுகிறது. அதை வைத்திருந்த அனைத்து ஆண்களும் ஒன்று அவர்களது மகுடத்தை இழந்தனர் அல்லது பிற துரதிருஷ்டங்களில் பாதிக்கப்பட்டனர். இதனால் என்னவோ பிரிட்டிஷார் விழிப்புடன் இந்த சாபத்திலிருந்து விலகி ராணி விக்டோரியா அல்லது ராணி எலிசபெத் ஆகியோர் மட்டுமே ஆட்சியாளராக தனது ஆபரணமாக அந்த வைரத்தை அணிந்தனர். ராணி விக்டோரியாவிலிருந்து அந்த வைரமானது எப்போது மகுடத்திற்கான ஆண் வாரிசின் மனைவிக்கே சென்று விடுகிறது. தற்போது இந்த வைரத்தை மீட்பதற்கான பணியில் இந்திய அரசு தீவிரத்துடன் செயல்பட்டாலும் இந்திய உச்சநீதிமன்றம் மீட்பு பிரச்சனையிலிருந்து விலகிவிடுகிறது.